ஏழாம் நாள் கூடி பிறந்த பிள்ளை கருணை உள்ளவனாக இருப்பான். எட்டாம் நாள் கூடி பிறந்த பிள்ளை தரித்திரன் ஆவான். அதாவது ஒன்பதாம் நாள் கூடி பிறந்த பிள்ளை குபேரனாக இருப்பான். சூதகமான 10ஆம் நாள் கூடி பிறந்த பிள்ளை காம வெறியனாவான். 11ஆம் நாள் கரித்தரித்தவன் அந்த குழந்தை நோயாளியாய் இருக்கும். 12ஆம் நாள் கருத்தரித்தால் அதில் பிறக்கக்கூடிய பையன் பண்டிதனாக இருப்பான், பண்டிதனாவான், நிறைந்த கல்வி உடையவன். 13ஆம் நாள் கருத்தரிக்கின் பிறந்த பிள்ளை விவேகி ஆவான், நல்ல அறிவு உடையவனாக இருப்பான். 14ஆம் நாள் பிறந்த பிள்ளை யோகமுடையவனாக இருப்பான். 15ஆம் நாள் கருத்தரித்தால் உண்டாக பிள்ளை அரசனாவான். இந்த காலத்தில் அமைச்சர் அந்தஸ்து உடையவனாக குறைந்தது வருவான். 16ஆம் நாள் நல்ல யோகம் பெற்றவனாக இருப்பான், ரொம்ப அதிர்ஷ்டக்காரனாக இருப்பான். அதே மாதிரி 15ஆம் நாள் 16ஆம் நாள் யோகியாக இருப்பான். 17ஆம் நாள் முதல் கருத்தரிக்காது. அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணிக்குள் பிறக்கும் குழந்தை யோகவானாக இருப்பான். எந்த நாளாக இருந்தாலும் சரி, அதிகாலை 3லிருந்து 6க்குள் கருத்தரிப்பும் குழந்தை யோகவானாக இருப்பான். நண்பர்களே, மீண்டும்